ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
வணக்கம். செய்திச் சுருக்கம். ஃபட்னவிஸ் நிலைப்பாடு, முதல்வர் ஸ்டாலின் கேள்வி. தமிழக முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: மூன்றாம் மொழியாக ஹிந்தியை திணிக்க பெரும் எதிர்ப்புகளை சந்தித்து வரும் மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ் மாநிலத்தில் மராத்தி மட்டுமே கட்டாயம் என இப்போது கூறுகிறார். ஹிந்தி பேசாத மாநிலங்களில் ஹிந்தி திணிக்கப்படுவதற்கு எதிராக பொதுமக்களின் பரவலான கண்டனம் குறித்து அவர் கொண்டிருக்கும் அச்சத்தின் தெளிவான வெளிப்பாடு இதுவாகும். பிரதமரும் மத்திய கல்வி அமைச்சரும் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். தேசிய கல்விக் கொள்கையின் கீழ் மகாராஷ்டிராவில் மூன்றாவது மொழியாக மராத்தி தவிர வேறு எந்த மொழியும் கட்டாயமில்லை என்ற அவரது நிலைப்பாட்டை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கிறதா? அப்படியானால் மூன்றாவது மொழியை கட்டாயமாக கற்பிக்க வேண்டிய அவசியமில்லை என்பதை உறுதிப்படுத்தும் தெளிவான உத்தரவை மத்திய அரசு அனைத்து மாநிலங்களுக்கும் பிறப்பிக்குமா? மும்மொழி கொள்கையை காரணம் காட்டி தமிழகத்திற்கு அநியாயமாக 2152 கோடி ரூபாய் நிறுத்தப்பட்டுள்ளது என ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆட்சியில் பங்கு, துணை முதல்வர் பதவி, அறிவாலயத்தில் அதிரவிடும் காங்கிரஸ், சிக்கிய சீக்ரெட் கடிதம். திமுக கூட்டணியில் ஆட்சியில் பங்கு என்ற கோஷத்தை தேர்தல் நேரத்தில் எழுப்பவும் குறைந்தபட்சம் 25 தொகுதிகள் கேட்கவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திட்டமிட்டுள்ளது. காமராஜர் ஆட்சி அமைக்க வேண்டும், ஆட்சியில் பங்கு கேட்க வேண்டும், துணை முதல்வர் பதவி கேட்க வேண்டும் என்ற கோஷங்கள் காங்கிரசிலும் எழுந்துள்ளன. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை பிறந்த நாளையொட்டி ஆட்சியில் பங்கு கேட்டு போஸ்டர் ஒட்டிய நிர்வாகிக்கு நோட்டீஸ் அனுப்பி விளக்கம் கேட்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கூட்டணி ஆட்சி வேண்டும், திமுகவிடம் 50 தொகுதிகள் கேட்க வேண்டும் என சோனியா மற்றும் ராகுலுக்கு தமிழக காங்கிரஸ் மூத்த துணைத் தலைவர் ஒருவர் கடிதம் எழுதியுள்ளார். அதில் கடந்த 2006இல் நடந்த கருணாநிதி தலைமையிலான திமுக ஆட்சியில் அக்கட்சிக்கு பெரும்பான்மை இல்லை. அப்போது தமிழக காங்கிரசுக்கு 6 அமைச்சர்களை தர கருணாநிதி முன்வந்தார். அன்றைய மேலிட பொறுப்பாளர் வீரப்ப மொய்லி, மறைந்த சுதர்சனம், மற்றொரு மூத்த எம்எல்ஏ ஆகியோர் அதை தடுத்துவிட்டனர். இருந்தாலும் வாரிய தலைவர், அரசு வழக்கறிஞர் என பல்வேறு அரசு பதவிகளை காங்கிரசாருக்கு கருணாநிதி வழங்கினார். ஆனால் தற்போதைய திமுக ஆட்சியில் பீட்டர் அல்போன்சுக்கு மட்டுமே சிறுபான்மையினர் நல வாரிய தலைவர் பதவி அளிக்கப்பட்டது. பதவிக்காலம் முடிந்ததும் அதையும் நீட்டிக்கவில்லை. வாரிய தலைவர் பதவி, நலவாரிய உறுப்பினர் பதவி போன்றவற்றில் காங்கிரசுக்கு பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. ஆனாலும் அது காணல் நீராகவே உள்ளது. கோரிக்கை மனுக்களோடு செல்லும் காங்கிரசாரை அமைச்சர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளும் மதிப்பதில்லை. திமுக பெரியண்ணன் பாணியில் நடந்து கொள்கிறது. அதில் மாற்றம் வர வேண்டும். காங்கிரசாருக்கு அதிகார பகிர்வு இருக்க வேண்டும். ஆட்சியில் பங்கு தரும் கட்சிகளுடன் கூட்டணி அமைக்க டெல்லி மேலிடம் முன்வர வேண்டும். அப்போதுதான் தமிழகத்தில் காங்கிரஸ் தனித்து வளர்வதோடு காங்கிரசாருக்கு மரியாதையும் முக்கியத்துவமும் இருக்கும் என கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது.
3 நாட்களில் 4 VIPக்கள் உச்ச உஷார் நிலையில் கோவை. யார் யாரெல்லாம் வரப்போறாங்க? ஊட்டியில் வரும் ஏப்ரல் 25, 26ஆம் தேதிகளில் துணைவேந்தர்கள் ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட உள்ளது. இதில் துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் பங்கேற்க உள்ளார். இதற்காக அவர் வரும் 25ஆம் தேதி டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் மதியம் 2:30 மணிக்கு கோவை விமான நிலையம் வருகிறார். அங்கிருந்து ஊட்டியில் உள்ள தீட்டுக்கல் பகுதிக்கு இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டரில் செல்கிறார். அங்கு துணைவேந்தர்கள் மாநாட்டில் பங்கேற்கிறார். தொடர்ந்து 26ஆம் தேதி ஊட்டி தாவரவியல் பூங்கா தொட்டபெட்டாவுக்கு செல்கிறார். தொடர்ந்து 27ஆம் தேதி ஹெலிகாப்டரில் கோவை விமான நிலையம் வரும் துணை ஜனாதிபதி காலை 10 மணிக்கு கோவை வேளாண் பல்கலையில் நடக்கும் நிகழ்ச்சியில் மாணவர்கள் ஆசிரியர்களுடன் கலந்துரையாடுகிறார். தொடர்ந்து காலை 11:30 மணிக்கு தனி விமானம் வாயிலாக டெல்லி திரும்புகிறார். ஊட்டியில் நடக்கும் துணைவேந்தர் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க தமிழக கவர்னர் ரவியும் கோவை வருகிறார். அதேபோல தமிழக துணை முதல்வர் உதயநிதி வரும் 27ஆம் தேதி கோவை வருகை தரவுள்ளார். கோவையில் நடக்கும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை அவர் துவக்கி வைக்க உள்ளார். தொடர்ந்து வனத்துறை அலுவலகத்தில் நடக்கும் பெத்திக்கோட்டையில் வனவிலங்குகள் மறுவாழ்வு மையக்கட்டத்தை துவக்கி வைக்க உள்ளார். வனத்துறையினருக்கு வழங்கப்பட்டுள்ள நவீன ஆயுதங்களை பார்வையிடுகிறார். மாலையில் RS புரத்தில் நடக்கவுள்ள நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். தொடர்ந்து பொதுக்கூட்டத்திலும் பங்கேற்கிறார். இதேபோல கோவை சத்தி ரோட்டில் உள்ள தனியார் கல்லூரியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி கூட்டம் வரும் 26, 27ஆம் தேதிகளில் நடக்கவுள்ளது. இதற்காக அக்கட்சியின் தலைவர் விஜய் கோவை வருகை தரவுள்ளார். இவ்வாறு வரும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் 4 VIPக்கள் கோவை வருகை தர உள்ளதால் கோவை மாநகர் மற்றும் மாவட்ட போலீசார் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். 3 நாட்களும் கோவையில் போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளனர். இலவச ஏசி வழங்கும் திட்டமா? மத்திய அரசு எச்சரிக்கை. வெயில் அதிகரித்துள்ள நிலையில் மத்திய அரசு சார்பாக இலவசமாக ஏசி வழங்கும் திட்டம் அறிவிக்கப்பட உள்ளதாக வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், எக்ஸ் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் தகவல்கள் வெளியாகின. பிரதமர் மோடி ஏசி யோஜனா 2025 என்ற பெயரில் மே மாதம் அறிமுகமாகும் இந்த திட்டத்தின் கீழ் 18 வயதுக்கு மேற்பட்டவர்கள் பதிவு செய்யலாம். யமுனா பவர் லிமிடெட் என்ற வலைதளத்துக்கு சென்று பதிவு செய்தால் 30 நாளில் இலவச ஏசி கிடைக்கும். இந்த திட்டத்துக்காக 1.5 கோடி ஏசி தயாராக இருப்பதால் நம் நாட்டில் பெரிய அளவில் ஏசி பற்றாக்குறை ஏற்படும் என அதில் கூறப்பட்டிருந்தது. இது மோசடியான தகவல், யாரும் நம்ப வேண்டாம் என மத்திய அரசு எச்சரித்துள்ளது. மத்திய அரசின் பத்திரிகை தகவல் அலுவலகத்தின் உண்மை கண்டறியும் பிரிவு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் பிரதமர் மோடி ஏசி யோஜனா திட்டத்தின் கீழ் 1.5 கோடி ஏசி வழங்கப்படுவதாகவும் பரவும் தகவல்கள் போலியானவை. மத்திய மின்துறை அமைச்சகத்திலிருந்து இதுபோன்று எந்தவித திட்டமும் அறிவிக்கப்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. பொதுமக்களின் தனிப்பட்ட விவரங்களை சேகரிப்பதற்காக இதுபோன்ற போலியான பதிவுகள் பயன்படுத்தப்படலாம். எனவே தெரியாத இணைப்புகளில் தனிப்பட்ட தகவல்களை பகிர வேண்டாம். இது ஆன்லைன் மோசடிகளுக்கு வழிவகுக்கும், போலி செய்திகளை பகிர வேண்டாம் என்றும் தெரிவித்துள்ளது.
அமலாக்கத்துறை வழக்கில் ஜாஃபருக்கு நிபந்தனை ஜாமீன். போதைப் பொருட்கள் விற்பனை வாயிலாக கிடைத்த பணத்தை சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்ததாக கூறி ஜாஃபர் சாதிக் மீது அமலாக்கத்துறை வழக்கு பதிவு செய்தது. கடந்த ஆண்டு ஜூன் 26 அவரை அமலாக்கத்துறை கைது செய்தது. பின் ஜாஃபர் சாதிக் சகோதரர் முகமது சலீமும் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 13 கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கில் ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் இருவரும் மனுக்கள் தாக்கல் செய்தனர். இந்த மனுக்கள் மீதான விசாரணை நீதிபதி சுந்தர் மோகன் முன் நடந்தது. மனுதாரர்கள் தரப்பில் மூத்த வழக்கறிஞர்கள் அபுடுகுமார், ராஜரத்தினம், KD Sankara Subramanian ஆகியோர் வாதிட்டனர். பின் நீதிபதி பிறப்பித்த உத்தரவு. அரசு தரப்பால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு வழக்கில் 20 பேர் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். 19 சாட்சிகள் சேர்க்கப்பட்டுள்ளனர். குற்றம் சாட்டப்பட்ட நபர்களில் சிலருக்கு சம்மன் அனுப்பப்படாததால் விசாரணை விரைவில் முடிவடைய வாய்ப்பில்லை என்ற மனுதாரர்கள் தரப்பு வாதம் ஏற்கப்படுகிறது. எனவே மனுதாரர்கள் இருவரும் 5 லட்சம் ரூபாய் சொந்த ஜாமீன், அதே தொகைக்கான இருநபர் ஜாமீன் உத்தரவாதத்தை விசாரணை கோர்ட்டில் தாக்கல் செய்ய வேண்டும். பாஸ்போர்ட்டை ஒப்படைக்க வேண்டும். வழக்கு விசாரணைக்கு நேரில் ஆஜராக வேண்டும். தவறினால் ஜாமீன் ரத்து செய்யப்படும். கோர்ட்டுக்கு தெரிவிக்காமல் செல்போன் எண்ணை மாற்றக்கூடாது என்பது உள்ளிட்ட நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கப்படுகிறது என உத்தரவில் கூறப்பட்டுள்ளது.
கல்குவாரி உரிமையாளர்கள் ஸ்ட்ரைக் வாபஸ், எம்சாண்ட் ஜல்லி விலை உயர்வு. கனிம வளத்துறை புதிதாக அமல்படுத்திய வரி விதிப்பை கைவிட வேண்டும் என்பது உட்பட 24 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர்கள் சில தினங்களாக வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். தலைமை செயலகத்தில் அமைச்சர் துரைமுருகன், இயற்கை வளங்கள் துறை செயலர் பனீந்திர ரெட்டி, புவியியல் மற்றும் சுரங்கத்துறை கமிஷனர் சரவணவேல்ராஜ் ஆகியோர் முன்னிலையில் குவாரி உரிமையாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடந்தது. அரசு தரப்பில் வரி விதிப்பு குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அதையேற்று குவாரி உரிமையாளர்கள் தங்கள் வேலை நிறுத்தத்தை வாபஸ் பெறுவதாக அறிவித்தனர். இதுகுறித்து கல்குவாரி மற்றும் கிரஷர் உரிமையாளர் சங்க தலைவர் சின்னசாமி அளித்த பேட்டி: புதிய வரி விதிப்பால் குவாரி தொழிலில் கடும் சிரமம் ஏற்பட்டது. அதை அரசுக்கு தெரியப்படுத்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டோம். அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகள் எங்களை அழைத்து பேசினர். வரி விதிப்பிற்கான காரணத்தை தெரிவித்தனர். உடனே வரியை குறைக்க சாத்தியமில்லை, சிறிது கால அவகாசம் தேவை என்றனர். அதை ஏற்றுக்கொண்டோம். வரி விதிப்பு உயர்வுக்கு ஏற்ப விலையை ஏற்றி விற்க அமைச்சரும் அதிகாரிகளும் அனுமதி அளித்துள்ளனர். எனவே இன்று முதல் ஜல்லி, எம்சாண்ட், பிசாண்ட் போன்றவற்றின் விலை உயரும். டன்னுக்கு 250 ரூபாய், யூனிட்டுக்கு 1000 ரூபாய் விலை அதிகரிக்கும். உதாரணமாக எம்சாண்ட் 6000 ரூபாய் என்பது 7000 ரூபாய், ஜல்லி 4000 ரூபாய் என்பது 5000 ரூபாயாக உயரும். அரசுக்கு செலுத்தும் வரியை விட குறைவாகவே விலையை உயர்த்தி உள்ளோம். விவசாயத்திற்கு அடுத்தபடியாக முக்கியமான இத்தொழிலுக்கு அனைவரும் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும். கல்குவாரி கிரஷர்கள் இன்று முதல் இயங்கும் என கூறினார்.
கலெக்டரை ஒருமையில் பேசிய பெண், அடுத்து நடந்த பரபரப்பு சம்பவம். போலீஸ் அதிரடி ஆக்ஷன்.
திருவள்ளூர் கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. கலெக்டர் பிரதீப் மனுக்களை பெற்றார். திருவள்ளூர் மாவட்டம் பொதட்டூர்பேட்டை அருகே உள்ள கீழப்பூடி கிராமத்தைச் சேர்ந்தவர் கண்ணீஸ்வரி, வயது 52. அவர் கலெக்டரிடம் மனு கொடுத்தார். தனது நிலத்தை உறவினர் ஒருவர் அபகரித்து விட்டதாகவும் அவர் மீது நடவடிக்கை எடுத்து நிலத்தை மீட்டுத் தர வேண்டும் எனவும் மனுவில் கூறியிருந்தார். மனுவை கொடுத்துவிட்டு வெளியே வந்த கண்ணீஸ்வரி, இவ்வளோ நாள் போலீஸ்கிட்ட புகார் பண்ண, அதிகாரிகள் கிட்ட சொன்ன, எவனும் நடவடிக்கை எடுக்கலை என்றார். இங்க வந்து கொடுத்திருக்கேன், இனியாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களான்னு பாப்போம் என கலெக்டர் மற்றும் அதிகாரிகள் போலீசாரை ஒருமையில் பேசியபடி நின்று கொண்டிருந்தார். போலீசார் எச்சரித்தும் அவர் தொடர்ந்து ஒருமையில் பேசிக் கொண்டிருந்ததால் உயரதிகாரிகளுக்கு தகவல் போனது. தொடர்ந்து ரகளையில் ஈடுபட்ட கண்ணீஸ்வரியை ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று விசாரிக்க போலீசார் முடிவு செய்தனர். போலீஸ் ஸ்டேஷனுக்கு நடங்க என்றதும் கதறி அழ ஆரம்பித்து விட்டார். அங்கிருந்து ஓட ஆரம்பித்தார். போலீசார் கண்ணீஸ்வரியை குண்டுக்கட்டாக தூக்கி ஆட்டோவில் ஏற்றி போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இதனால் கலெக்டர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. நிலம் கையை விட்டு போன ஆதங்கத்தில் அப்படி பேசிவிட்டேன், இனி பேசமாட்டேன் என அழுதபடி கூறினார். இனி அதிகாரிகளை பற்றி தரக்குறைவாக பேசக்கூடாது என எச்சரித்து கண்ணீஸ்வரியை போலீசார் அனுப்பி வைத்தனர்.